கால் மேல் கால் போட்டு உட்காரும் பெண்களின் பெண்ணுறுப்பு எப்படி இருக்கும்? ஆப்ஷன் ஏ யோனி உதடு இரண்டும் ஒட்டியிருக்கும், பி டைட்டாக இருக்கும், சி அதிகம் அரிப்பு எடுக்கும், டி இவை அனைத்தும். சரியான விடை டி இவை அனைத்தும். பெண்களிடம் உறவ அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல எப்படி பேச வேண்டும்? ஆப்ஷன் ஏ அன்பாக பேச வேண்டும், பி காமத்தோடு பேச வேண்டும், சி மனதிற்கு பிடித்ததை பேச வேண்டும், டி தொட்டு பேச வேண்டும். சரியான விடை டி தொட்டு பேச வேண்டும். அதிகமாக சுயின்பம் செய்யும் ஆண்களுக்கு என்ன பாதிப்பு வரும்? ஆப்ஷன் ஏ விந்து முந்துதல், பி விதைப்பை புற்றுநோய், சி விரைப்புத்தன்மை, டி விரைவீக்கம். சரியான விடை சி விரைப்புத்தன்மை. உடலுறவில் நீண்ட நேரம் அதிகரிக்க தம்பதிகள் என்ன செய்ய வேண்டும்? ஆப்ஷன் ஏ குளித்துவிட்டு செய்வது, பி இடைவெளி விட்டு செய்வது, சி முன் விளையாட்டுகள், டி மெதுவாக செய்தல். சரியான விடை சி முன் விளையாட்டுகள்.